கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை யாத்திராகமம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன், இந்த அடையாளம் நாளைக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார். Exodus eight verse twenty-three, I will make a distinction between my people and your people. This sign will occur tomorrow என்று நாம் வாசிக்கிறோம். எகிப்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் இடையிலே ஒரு வேறுபாடு, ஒரு வித்தியாசத்தை தேவன் உண்டு பண்ணுவேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் எகிப்திலே நடத்தினது வாதைகளிலே அதை விளங்க பண்ணினார் என்று நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேலர் இருந்த வாசம் பண்ணின கோசேன் நாட்டிலே ஒரு வாதையும் இஸ்ரவேல் மக்களை அணுகவில்லை. தேவன் அவர்களை எல்லா வாதைகளிலும் நின்று பாதுகாத்தார் என்கின்றதை பார்க்கின்ற போது எகிப்தியன் மக்கள் ஜனத்தினின்று இஸ்ரவேல் ஜனங்களை அவர் வேறுபடுத்தினார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தேவன் தம்முடைய பிள்ளைகளை உபத்திரவ காலங்களிலே தமது மக்களை அவைகளிலே இருந்து காத்து அவருடைய கோபம் நேரிடுகிற பொழுது தமது ஜனங்களை மற்ற மக்களிடமிருந்து வேறு பிரித்து தாம் உடைய ஜனங்களை நேசிக்கிறேன் என்கிறதை அவர் உறுதிப்படுத்துகிறதை, வெளிப்படுத்துகிறதை நாம் காண்கின்றோம். கர்த்தர் இந்த ஆண்டிலும் நமக்கு அப்படியே செய்வார். நம்மை மற்ற மக்களிடத்திலிருந்து ஜனத்தினின்று வேறுபடுத்தி தேவன் காட்டுவார். அதை மக்கள் நாளைக்கு காண்பார்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.